1 Tiruvallur doctor M Logarangan. Chennai வடக்கு திரு ஏஜி மௌரியா. மத்திய சென்னை திருமதி கமீலா நாசர் அவர்கள். திருப்பெரும்புதூர் திரு எம் சிவகுமார் அவர்கள். அரக்கோணம் திரு என் ராஜேந்திரன் அவர்கள். வேலூர் திரு ஆர் சுரேஷ் அவர்கள். கிருஷ்ணகிரி திரு எஸ் ஸ்ரீகாருண்யா அவர்கள். தர்மபுரி வழக்கறிஞர் டி ராஜசேகர் அவர்கள். விழுப்புரம் வழக்கறிஞர் அன்பின் பொய்யாமொழி. சேலம் திரு எம் பிரபு மணிகண்டன். நீலகிரி வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்கள். திண்டுக்கல் டாக்டர் எஸ் சுதாகர் அவர்கள். திருச்சி திரு we Anandaraja அவர்கள்.
Chidambaram Thiru T Ravi அவர்கள். மயிலாடுதுறை திரு எம் ரிஃபாயுதீன் அவர்கள். நாகப்பட்டினம் திரு கே குருவையா அவர்கள். தேனி திரு எஸ் ராதாகிருஷ்ணன் வழக்கறிஞர். தூத்துக்குடி திரு TPS Ponkumaran அவர்கள். திருநெல்வேலி திரு எம் வெண்ணிமலை அவர்கள். கன்னியாகுமரி திரு எபினேசர் அவர்கள். வாங்க வாங்க மேல. புதுச்சேரி டாக்டர் MAS Subramaniam அவர்கள்.
21, we have announced 21.
21 வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறோம். மீதமுள்ளவர்கள் அதில் சில முக்கிய பெயர்களும் உண்டு. அது 24ஆம் தேதி அன்று கோவையில் அறிவிக்கப்படும். நன்றி.
வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. இந்நிலையில் அக்கட்சி சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களின் பெயர்களை அக்கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் அறிவித்திருக்கிறார். 21 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களின் பெயர்கள் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. மத்திய சென்னையில் கமீலா நாசர் போட்டியிடுகிறார். இதனைப் போன்று வேலூரில் சுரேஷ், வடசென்னையில் மௌரியா, தர்மபுரியில் ராஜசேகர், விழுப்புரத்தில் அன்பில் பொய்யாமொழி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதேபோன்று சிதம்பரத்தில் ரவி, நீலகிரியில் ராஜேந்திரன், சேலத்தில் பிரபு மணிகண்டன், திண்டுக்கல்லில் சுதாகர், திருச்சியில் ஆனந்தராஜா ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மேலும் மயிலாடுதுறையில் ரிசையுதீன், நாகையில் குருவையா, தூத்துக்குடியில் பொன்குமரன், தேனியில் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில் வெண்ணிமலை ஆகியோர் போட்டியிடுகின்றனர். இதேபோன்று கன்னியாகுமரியில் எபினேசரும் புதுவையில் சுப்பிரமணியனும் போட்டியிடுகின்றனர்.